சூப்பரா இருக்கு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவே கீரை தனியா முள்ளங்கி தனியா வந்துருச்சு. பாருங்க, செமையா இருக்குங்க காய் வந்து சாஞ்சிடுச்சு. சந்தோஷமா இருந்தது இந்த பாலக்கீரையை பாக்குறதுக்கு வந்துடுச்சு.
என்னம்மா கத்திரிக்காய் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எடுத்துட்டு இருக்கீங்க?
பீர்க்கங்காய் வந்து இது முத்தெல்லாம் இல்லைங்க, நல்லா அலி கத்திரிக்காய், வெண்டைக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபம்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அறுவடையும், அதுக்கப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க, கீரை விதை போட்டா எங்களுக்கு சரியா வரலக்கா, அது எப்படி பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு சொல்றேன். அதை பத்தின ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அறுவடையை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முள்ளங்கி எடுக்கலாங்க. முள்ளங்கி சூப்பரா இருக்கு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோல எடுத்து அறுவடை பண்ணியிருந்தேன், அதுதான். அதுக்கப்புறம் இப்போ எடுக்கலாம். அப்படியே அருமையா இருந்தது வந்து முள்ளங்கி யாரா போட்டு பண்ணியிருந்தேங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. பெருசா எங்க இருக்குன்னு பாக்குறேங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்படியே பார்த்து எடுக்கலாம். ஒரு ஒரு சில முள்ளங்கி பாத்தீங்கன்னா அப்படியே பாருங்க, இதை விட்டுட்டு நான் எடுக்கும் போதே கீரை தனியா முள்ளங்கி தனியா வந்துருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முள்ளங்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து வீட்டுல தான் இருப்பாங்க, சரி, அவங்க தான் சாப்பிடுவாங்க. கீரையும் பொரியல் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு முள்ளங்கியும் செஞ்சு கொடுத்துடலாம் முள்ளங்கியும். அதனால நான் மூணு எடுத்திருக்கேங்க. அப்படியே முள்ளங்கியை வச்சுட்டு இங்க பாருங்களேன், இந்த வானம் பார்த்த மிளகாய் எவ்வளவு காய் வச்சிருக்கு, கொத்து கொத்தா அழகா வச்சிருக்கு. நிறம் பாருங்க, செமையா இருக்குங்க. காய் வந்து அருமையா வந்திருக்கு. இப்போ கீரை பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பார்ட்ஸ்ல தான் போடுறோங்க. நீங்க விதை போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, ஒரு கைப்பிடி நல்லா இவ்வளவு மண் வந்து நீங்க எடுத்துருங்க. எடுத்துட்டு கீரையை நீங்க அப்படியே ஃபுல்லா பாத்தீங்கன்னா விதைச்சிட்டு இருக்க மண்ணையும் பாத்தீங்கன்னா அதுல தூவி விட்டுடுங்க ஃபுல்லா அந்த மண்ணையும். அதுக்கப்புறம் நீங்க வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ண மாதிரி விடுங்க, ஃபுல்லா ஊத்தக்கூடாது தண்ணி. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம கீரை விதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கைப்பிடி அளவு மண் எடுத்து வச்சுக்கோங்க, அதை போடும்போது மேல வராது விதைகள் வந்து. அதுக்கு மேல நீங்க தண்ணி அப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா வரும். காலி பார்ட்ஸ் தான் உங்களுக்கு நாங்க கீரை வந்து போட்டு காட்டுவோம். இன்னொரு முறை பாத்தீங்கன்னா கீரை எடுத்துட்டு அதுல உங்களுக்கு நான் போடுறதையும் நான் எப்படி ஷேர் பண்றேன். வெண்டைக்காவும் ரெடியா இருக்குங்க அறுவடைக்கு. தீபத்துக்கு முன்னாடி நாள் வந்து செம்ம மழைங்க. அது அன்னைக்கும் மாடிக்கு வரல, ஆஹ் திருக்கார்த்திகை தீபத்து அன்னைக்கும் நான் மாடிக்கு வரல. ஒரு கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து முத்திடுச்சு. காலையில வந்து நான் செம்ம திட்டு வாங்கினேங்க, வெண்டைக்காவெல்லாம் முத்த விட்டுட்டேன், என்னதான் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு என்னை திட்டிட்டாங்க. இருக்கிறதையாச்சும் எடுத்து சமைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பசங்க வந்து அமிர்தமா சாப்பிட்ருவாங்க இந்த வெண்டைக்காய். அவங்களுக்கு வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும் வேற. அப்படியே மாலை நேரத்துல காத்தும் பார்த்தீங்கன்னா சூப்பரா வீசுதுங்க. இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் எடுத்துடுறேங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள்லயே பெருசாயிடுது, அதுக்கப்புறம் நம்மள திட்டு வாங்க வைக்குதுங்க இந்த வெண்டைக்காய். அதாவது கீரை பாருங்க, மரக்கீரை சூப்பரா வந்திருக்கீங்க, நல்லா வந்துடுச்சு பாத்தீங்களா. அரைக்கீரை எடுக்கணுங்க. இருக்கிற காய்கள்லாம் காலி பண்ணிட்டு நாளைக்கு மறுநாள் வந்து கீரையை எடுக்க ஆரம்பிச்சிடும். டியூஸ்டே வந்து கீரை சமைக்கலாம்.
வெண்டைக்காய் எடுத்துட்டு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துட்டு வந்திருக்கேன். கத்திரிக்காய் என்ன இருக்கு எடுக்கணும். இங்கே பாருங்களேன், பாலக்கீரை நல்லா வந்ததுங்க. மழையில பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிடுச்சு. சந்தோஷமா இருந்தது இந்த பாலக்கீரையை பார்க்கறதுக்கு, வந்துடுச்சேன்னு. அதுக்குள்ள அப்படியே சாஞ்சிடுச்சுங்க எல்லாமே மழையில.
என்னம்மா கத்திரிக்காய் எடுக்கிறேன்னு சொல்லாம எடுத்துட்டு இருக்கீங்க?
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய கத்திரிக்காய் அறுவடைலாம் போட்டாச்சு. அவங்கள போர் அடிக்க வேணாம் அப்படின்னு தான் எடுத்துட்டு இருக்கேன். பீர்க்கங்காய் இருக்காங்க, போலாம் வாங்க. பீர்க்கங்காய் எடுக்கலான்னு போனாங்க. தக்காளி பழம் இருக்கு. நின்றுச்சுங்க, ஒரு பார்ட்ஸ் எட்ஜில் தான் நிற்குது அப்படின்னு நினைச்சு. ரோஸ் பார்த்தீங்களா அழகாக பூத்திருக்கு. இது வந்து நல்லா ரெட் ரோஸ். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லோ, லைட் பிங்க் எல்லாமே நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பீர்க்கங்காய் இங்கே பாருங்க, மழையில வந்து அந்த சைடு இருந்தெல்லாம் வந்து ஷார்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா, அது எல்லாமே போன மழைக்கு கொட்டிடுச்சு. இது ஒன்று பாருங்க, செம்மையா வந்திருக்குங்க, அழகா இருக்கு, நல்லா பெருசு. அங்க இருக்கிறத விட இங்க இருக்க பீர்க்கங்காய் சூப்பரா வந்திருக்கு. அறுவடை பண்ணிடலாம். பீர்க்கங்காய் வந்து இது முத்தெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்கு, சூப்பரா வந்திருக்கு. அங்க பார்த்தீங்களா புடலங்காய், அது வந்து விதைக்கா புடலங்காய் வந்து கேமரா உமன் என்னை ரொம்ப கலாய்ச்சி கடுப்பேத்திட்டே இருக்காங்கங்க. நேத்ரா தான், வேற யாரும் பாருங்க. ஏர் போட்டுட்டு வந்து சூப்பரா பெருசாயிடுச்சு. லாஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா இருந்தது பாத்தீங்களா, நிறைய வந்திருக்குங்க காய்கள் வந்து செம்மையா வர ஆரம்பிச்சிருச்சு காய்கள்லாம். ஏர் போட்டுட்ட பாத்தீங்கன்னாங்க லாஸ்ட் வீக் போட்ட வீடியோல பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா இருந்தது இல்லையா, இப்ப பாருங்க நல்லா பெருசாயிடுச்சு, சூப்பரா வந்திருக்குங்க, அருமையா வந்திருக்கு. ஆஹ் எப்படி வருதுன்னு பாக்கலாங்க.
நம்ம சின்னதாக பார்த்த காய்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அழகாக பெருசாக வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடைங்க. பீர்க்கங்காய், முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.